வணக்கம் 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 அனைவரும். பார்த்தீங்கன்னா இப்போது பாண்டிச்சேரியில் வெ வெளிப்புறத்தில் இருக்கோம், சரிங்களா? இப்போது இந்த மதிய இடைவேளை உணவு இடைவேளையில் வெளியே வந்திருக்கோம். அப்போது எப்போவுமே இயற்கை சார்ந்து நமக்கு பயணிக்கிறது எனக்கு பிடிக்கும். ஸோ இயற்கை சார்ந்து பயணிக்கிறவங்க யாராக இருந்தாலும் நம்ம கூட சேர்ந்து பயணிங்க. இப்போது இந்த நுணாமரம் அது அதோட பழத்தை பார்க்கணும் ரொம்ப நாள் தேடிட்டு இருந்தேன். இப்போ வெளியில் வந்து பார்த்துருக்கும் போது இந்த நுணா மரத்தை பார்த்தேன். இது வந்து அளவில் சிறிய, அதாவது கொஞ்சம் உயரம் கம்மியாக இருந்தது. ஸோ அதனால் நமக்கு பதிவிட ஈஸியாக இருக்குது, சரிங்களா? இப்போ இதை பார்க்குறீங்களா, இதான் அந்த நுணா மரத்தோட காய்கள். இதுலேயே வந்து வேறு வேறு வந்து நோனின்னு சொல்கிறாங்க. இது முந்தையதா அது பிந்தையதா எதுன்னு தெரியலை, சரிங்களா? நிறைய கா இது இதுதான் நாட்டு மரம், அது வேறு அப்படின்னு சொல்கிறாங்க. சரி, பார்த்துக்கிடுவோம். அது அப்புறமா அந்த அந்த பஞ்சாயத்து அப்புறம் வச்சுக்கலாம், பார்த்துக்கலாங்களா? இதான் நுணா மரத்தோட காய். இது வந்து இதை காய் வச்சுலாம் பல்பொடி தயாரிக்கிறாங்க. ஓகே நண்பர்கள் சில பேர், ஓகேங்களா? அடுத்து ஓகே, அதையும் தவிர்க்கணும். ம் சரி, இப்போது அந்த நுணா பழம் எங்கே இருக்குன்னு தேடுவோம். காட்டுக்குள்ளே போவோமா? இது இலை காஞ்சிருக்கு. ஆனால் இந்த நுணாப்பழம் எப்படி இருக்குன்னா, இந்த பச்சையாக இருக்கு இல்லையா, இது அப்படியே பழுத்தா என்ன கலர் ஆகும், என்ன நிறமாகும்னா கருப்பு நிறத்தில் ஆகிடும். கருப்பு நிறம் ஆகிடும். அது மேல் தோல் ரொம்ப மெலிசாக இருக்கும். அப்போது அது ஒரு வாசமாக இருக்கும். ஆனால் விதைகள் நிறைய இருக்கும். எல்லாருக்கும் பிடிக்காது. ஆனால் நோய் எதிர்ப்பு சக்தி அதிகம் உள்ள ஒரு பழத்துலேருந்து இது இயற்கை கொடுத்து நமக்காக கொடுத்த ஒரு பழம். இதுக்கு வந்து எந்த பூச்சி மருந்து அடிக்க தேவையில்லை, களைக்கொல்லி அடிக்க தேவையில்லை, நமக்கு கடையில் போய் விதை வாங்க தேவையில்லை. ஓகே, சரிங்களா? இப்போ இவ்வளோலாம் ஒரு உயர்வான ஒரு பழம் இது. ஆனால் இதை வந்து யாரும் ஏற்றுக்க தயாரில்லை. ஏன்னா நமக்கு தொலைக்காட்சியில் விளம்பரத்தில் வர்றது, ஒரு ஆங்கில மருத்துவர் சொல்கிறது, இல்லை ஒரு நடிகர் சொல்கிறது, அந்த மாதிரி விளம்பரம் விளம்பரங்களில் ஒரு நடிகரோ ஒரு என்ன சொல்கிறது விளையாட்டில் வந்துட்டு பெரிய ஆளாக இருக்கிறது, திரைப்படத்தில் பெரிய ஆளாக இருக்கிறது, அவங்க சொல்கிறத நம்ம நம்புகிறோம். அது ஆனால் இது இந்த இதெல்லாம் எப்போ நடக்குது? மின்சாரம் கண்டுபிடிச்ச பிறகு தான் நடக்குது. திரை தொலைக்காட்சி படி வந்ததுக்கு அப்புறம் தான் நடக்குது. ஆனால் இதுக்கெல்லாம் முன்னாடி ஒரு ஐம்பது வருஷத்துக்கு முன்னாடி நாங்கள்லாம் இதை தொலைக்காட்சியெலாம் இந்த விளம்பரம்லாம் வராதுக்கு முன்னாடி நாங்கள் பயணிச்சிருக்கிறது எங்களுடைய மூதா எங்களுடைய முன்னோர்கள் பின்னாடி, எங்கள் அப்பா, எங்கள் அத்தை, எங்கள் அப் தாத்தா, எங்கள் பாட்டி, இப்படிலாம் பயணிச்சிருக்கோம். ஆனால் அவங்களாம் எங்களுக்கு சொல்லி கொடுத்துருக்காங்க. அதை உங்களுக்கு அடுத்த தலைமுறைக்கு இது கொஞ்சமாவது கடத்தணுன்றதுக்காக தான் இதெல்லாம் சொல்லிகிட்டு இருக்கேன் என்னுடைய பதிவுகளில். உங்களுக்கு விருப்பம் இருந்தால் தொடர்ந்து பாருங்கள். அதாவது ஆரோக்கியமாக இருக்கிறதுக்கும் நம்ம அடுத்த தலைமுறையை வந்து ஆரோக்கியமாக வச்சுக்கிறதுக்கும் வேணும். நம்மளை ஆரோக்கியமாக வச்சுக்கிறதுக்கு என்னென்ன வேணும் அப்படின்றது எப்படின்னா, நம்ம அந்த ஐம்பது வருஷத்தில் என்னென்ன பாதையை விட்டுட்டு வந்துட்டோம் இல்லையா, அதில் கொஞ்சம் அது கொஞ்சம் திரும்ப பயணித்தாலே போதும். அதாவது கொஞ்சம் சைக்கிள் ஓட்டணும், கொஞ்சம் நடைபயிற்சி. ஆனால் உங்களுக்கு சுகர் வந்துச்சுன்னா, ஹார்ட் ப்ராப்ளம் இருந்துச்சுன்னா என்ன மருத்துவர்கிட்ட போனால், ஆங்கில மருத்துவர்கிட்ட போனால் என்ன சொல்கிறாரு? முதல்ல வாக்கிங் போங்க சார், அவர் எழுதி கொடுப்பார் சீட்டு. இதை இதை சொல்லி அவர் இதை வந்து அவர் சொல்லி தான் நம்ம செய்யணுமா?
நம்மள உடம்புக்கு என்னென்ன தேவைன்னு தெரியாமல் நம்ம என்ன பெரிய படிப்பு படித்து நமக்கு என்ன பிரயோஜனம்? நம்ம உடம்புல என்னென்ன பாகங்கள் இருக்குது, அது வந்து ஆரோக்கியமாக இயங்கணும்னா என்ன பண்ணணும்? இதெல்லாம் வந்து இப்போ நீங்கள் நீங்கள் எத்தனாவது தலைமுறை? இல்லை இல்லை இப்போ நீங்கள் வேலைக்கு போகிறீங்க, ஒரு எம்என்சி கம்பெனியில் வேலைக்கு போயிருக்கீங்க, ஒரு ஐடி துறையிலையோ எங்கேயோ வேலைக்கு போயிருக்கீங்க, ஓகேங்களா? இப்போ நீங்கள் பெரிய அறிவாளி அப்படியா? சரி, ஓகே. இப்போ உங்களுடைய ஆரோக்கியத்தை பார்க்கறதுக்கு இத்தனை சாப்பிட்றதுல இத்தனை கலோரிஸ் வேணும், இது வேணும், ப்ரோட்டீன் இவ்வளோ வேணும், எல்லாம் இவ்வளோ, இதெல்லாம் உங்களுக்கு ஒரு டாக்டர் சொல்லித்தராரு. ஆனால் இதெல்லாம் சொல்லாமலேயே இத்தனை தலைமுறையாக, அதாவது நமக்கு முன்னாடி இத்தனை தலைமுறையாக வாழ்ந்திருக்காங்க நம்ம நம்ம முன்னோர்கள். எப்படி வாழ்ந்தாங்க? எந்த டாக்டரும் ப்ரிஸ்கிரிப்ஷன் எழுதி தரல, நீ இதை வாங்கி குடி, அதை வாங்கி குடி, அதை சாப்பிடு, இதை சாப்பிடு யாரும் சொல்லலை. அவன் எப்படி வாழ்ந்தாங்க? நீங்கள் இன்றைக்கி பிறந்திருக்கீங்க, உங்களுக்கு ஆரோக்கியம் இல்லை, உங்களோட முட்டாள்தனம் அது. ஏன்னா நீங்கள் வந்து வெள்ளத்தோல் என்ன சொல்கிற சொல்லுவாங்களே, அந்த வெள்ளத்தோல் வரும்னா ஏதோ ஒரு அவன் பொய் சொல்ல மாட்டான் அப்படின்னு சொல்லுவாங்களே, அந்த மாதிரி வெள்ளைக்காரன் பொய் சொல்ல மாட்டான் அப்படின்னு மாதிரி வெள்ளைக்காரன் தான் பொய் சொல்லி நம்மளை கெடுத்தது, இப்பயும் கெடுத்துட்டு இருக்குது. அதை புரிஞ்சிக்க தெரிஞ்சு வெளியே வந்து பொழைச்சிக்கிட்டா பொழைச்சிக்கோங்க. இல்லையா வெள்ளைக்காரன் சொல்கிறதா உண்மைன்னு நம்பி டான்ஸ் ஆடுறவன், திரைப்படத்துறையில் இருக்கவன், சினிமா துறை அவங்களெல்லாம் அப்படியே எதுக்கு பிளைண்டாக அவ்வளோ நம்புறீங்க, அவ்வளோ பாசத்தை கொட்டுறீங்க? உங்கள் அம்மாவுக்கோ அப்பாவுக்கோ முன்னோர்களை கொடுக்காத ஒரு பாசத்தை எதுக்கு அவங்களுக்கு கொடுக்குறீங்கன்னு தெரியல. எல்லாருக்கும் வேணும் தான் நம்ம. அதாவது நமக்கெல்லாம் ஒரு என்ன சொல்கிறது, இருங்க கொஞ்சம் உங்களை இப்படியே கொண்டு போன நமக்கு அவங்களுக்கெல்லாம் இல்லாத ஒரு முக்கியத்துவம் நீங்கள் எதுக்கு கொடுக்குறீங்க? உங்களுக்கு ஒரு நடிகரை பிடிச்சிருக்குது, ஓகே சரிங்களா? விளையாட்டுத்துறையில் ஒருத்தர் பிடிச்சிருக்குது, அரசியலில் ஒருத்தர் பிடிச்சிருக்கு, அவங்கள தூக்கி எதுக்கு தலையில கொண்டாடுறீங்க? அவ்வளோ எதுக்கு கொண்டாடுறீங்க? சரி, அவங்கள்ட்ட தப்பு அவங்க தப்பு செஞ்சால் உங்களை சுட்டி காட்டுறதுக்கு உங்களுக்கு தைரியம் இருக்கா? கிடையாது. கண்ணை மூடிட்டு அவங்களை ஏற்றக்கூடாது. இது அந்த மாதிரி இது கிடையாது. இங்கே தமிழ்நாடு மனுநீதி சோழன் வாழ்ந்தது. மனுநீதி சோழன் யாருன்னா, அவன் பையன் தப்பு செஞ்சிட்டான் அப்படின்றதுக்காக அந்த பையனே கொன்ன கதை இருக்குது. நீங்கள் நான் எந்த கதையை விளக்கமாக சொன்னால் உங்களுக்கு போர் அடிச்சிடும். அந்த இது நான் இங்கே ஆங்கிலத்தில் சொல்ல வேண்டியிருக்கு. நீங்கள் தேடி பாருங்கள், மனுநீதி சோழன் கதையை தேடி பாருங்கள், அப்போ தான் உங்களுக்கு புரியும். சரிங்களா? யார் எல்லாருக்கும் விருப்பம் இல்லை, வெளியே போகிறாங்க. சரி, எனக்கு பரவாயில்ல. இப்போது இது வந்து நுணா மரத்தை காய் காமிச்சாச்சு, சரிங்களா? நுணா மரத்தோட பழத்தை பாருங்கள். நோனின்னு சொல்லி நோனி சிரப்பெல்லாம் விற்கிறாங்கல்ல, அதுக்கு முன்னாடி உள்ள இது இதுதான். இது மேலே இந்த பக்கம் இருக்கிறது காய், இந்த பக்கம் இருக்கிறது பழம். இந்த கருப்பாக இருக்கு இல்லைங்களா, பழம் வந்து இப்படி கருப்பாயிடும். மேல்தோல் வந்து மெலிசாக இருக்கும், சரிங்களா? மேல்தோல் மெலிசாக இருக்கும், காய் இப்படி தான் இருக்கும். காயிலேருந்து பல்பொடி தயாரிக்கிறாங்க. பழத்தை பழத்தை நம்ம சாப்பிட்லாம். நோனிலேருந்து ஜூஸ் தயாரித்து விற்றுட்ருக்காங்க. அந்த பழத்தை பறிச்சாச்சு. இதான் அந்த பழம் பார்த்துக்கணுங்க, இதான் அந்த பழம், சரிங்களா? மேல்தோல் ரொம்ப மெலிசாக இருக்கும், உள்ள விதைகள் இருக்கும். அந்த தொட்டோன்னே அந்த ஜூஸ் கையில் வழியுது பாருங்கள். இது வந்து நான் சாப்பிடுவேன், நான் சாப்பிட போகிறேன். லேசாக ஒரு வாசனை இருக்கும். அந்த வாசனைக்கு என்ன பேர் வைக்கிறது எனக்கு தெரியல. நீங்கள் ஏதாவது சாப்பிட்டு பார்த்துட்டு பேர் வைங்க. இதை சாப்பிட்றதுனால யாரும் ஒன்றும் செத்துற மாட்டாங்க, சரிங்களா? எல்லாம் காலமாக சாப்பிட்டுட்டு இருக்கிறதான் இது. அப்படிலாம் இது தவறு இருந்தால் நம்ம மாற்றிக்கலாம், சரிங்களா? நன்றி.
ஆக்சுவலாக நான் இங்கே வந்து தேடி வந்தது ஈச்ச மரம் இருக்கான்னு தேடி வந்தேன். ஈச்ச மரம் மட்டும் தான் இருக்குது, பழத்தை காணும். கொத்துச்செடி, ஈச்ச மரம் கொத்துச்செடி. இங்கே பாருங்கள், எனக்கு எவ்வளோ பழம் கிடச்சிருக்கு. நன்றி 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 இயற்கையே, நன்றி பிரபஞ்சமேன்ட்டு எனக்கு எத்தனை பழம் கிடச்சிச்சு. ஒன்று பழம் இன்னும் தேடுவோம். இதெல்லாம் எங்கே இருக்குடா, நம்மளால் கைவிடப்பட்ட பகுதியில் இருக்குது இன்னும். சரிங்களா? இன்னும் பழம் இருக்குது. லேசாக ஒரு கார கார சுவையாக இருக்கும். லேசாக ஒரு காரம் லேசாக இருக்கும் நாக்கில். நான் மட்டும் சாப்பிட்டுருக்க மாட்டேன், ஏன்னா நீங்களும் சாப்பிட்டு நிறைய பேர் சாப்பிட்ருப்பீங்க. சாப்பிட்டாங்க பதிவிடுங்க. சரிங்களா? நம்மளுடைய வாரிசுகளுக்கு இதை பழக்கப்படுத்தி விடுங்க, அவங்களும் ஆரோக்கியமாக இருக்கட்டும். சரி, இப்போ என்னென்னா எனக்கு நேரம் ஆயிடுச்சு, பணிக்கு திரும்ப நேரம் ஆயிடுச்சு. திரும்ப அழைக்கிறேன். நன்றி நன்றி நன்றி. இது வந்து உண்ணி செடின்னு சொல்லுவாங்க. இதுதான் உண்ணி செடி. இது வந்து பார்த்திங்கன்னா வேலி ஓரத்தில் காடுகளில் காடுகளை வச்சு பழக்கமானது. இது அயல்நாடு தாவரம்னு சொல்கிறாங்க. அதோட பழம் இதுதான். இங்கே கருப்பாக இருக்கும் பாருங்க, அதோட பழம். இதை வந்து என்ன சொல்கிறது, கூடையெல்லாம் ப பின்னுறதுக்கெல்லாம் யூஸ் பண்ணுறாங்க, யூஸ் பண்ணியிருக்காங்க. சரிங்களா? அதான் இந்த இப்போ இங்கே என்னென்ன இருக்குது பார்ப்போமா? நமக்கு தெரிஞ்சு, உங்களுக்கு தெரிஞ்சதை நீங்கள் சொல்லுங்கள். இது உண்ணி செடி, இது நுணா மரம். ஓகேங்களா? இது ரெண்டும் கண்டுபிடிச்சாச்சா? இங்கே முந்திரி, இது வந்து வணிகத்துக்காக பயன் பண்ணியிருக்கிறது. முந்திரி பய பயன்படுத்திருக்காங்க. இது பார்க்கறதுக்கு வந்து யூக்கலிப்டஸ் மாதிரி தெரியும். இது யூக்கலிப்டஸ் கிடையாது, அது வேறு. இது இன்னொன்று, இன்னொரு செடி பார்த்தேன், ஒரு நிமிஷம். இது ஈச்ச மரம், குத்து செடியாக இருக்குது. இப்போ தான் பூ வைக்கதான்னு தெரியல, இல்லை பூவை காணலை. இதை தேடி தான் வந்தேன், காணலை. சரி, அடுத்து வேறு என்ன இங்கே கிடைக்கிது பார்க்கலாமா? இது புறநகர் பகுதி. சரிங்களா? முந்திரி மரம், வேப்ப மரம் நடுவில் இருக்குது. இது என்ன மரம் எனக்கு தெரியல, யாருக்காவது தெரிஞ்சிருந்தா தயவு செஞ்சு சொல்லுங்கள். சொல்கிற நண்பர்களுக்கு நன்றி. ஓகேங்களா? இது ஒரு முல்லைப்பூ மாரி இது பூக்கும். இந்த குத்து செடியாக இருக்கிறது முல்லைப்பூ மாரி பூக்கும். இது ஒன்று. அதாவது நம்மளை சுற்றி இருக்கிறத முதல்ல தெரிஞ்சுக்கணும், நம்ம உடம்பு பற்றி நம்ம தெரிஞ்சுக்கணும். டாக்டர்கிட்ட போய் சரண்டர் ஆகிறது மட்டும் இருக்கக்கூடாது. சரிங்களா? அதை புரிஞ்சுக்கோங்க. இது பேய் அத்தி, அத்தியிலே நாட்டு அத்தி நல்ல இருக்குது. இது பேய் அத்தின்னு சொல்லுவாங்க. இதை சா உழவே கூட சாப்பிடக்கூடாது, நமக்கு ஆகாது. அது இந்த முல்லைப்பூ செடி ஜாஸ்தியாக இருக்குது. இன்னொன்று நடுவில் பாருங்கள், இதுதான் காஞ்சூர் செடி. இந்த காஞ்சூர் இது தொட்டா அரிக்கும், மேல் தோலில் பட்டால் இது அரிக்கும். காஞ்சூர் நிறைய இருக்குது. இது ஒரு ரகம், அரிக்கிற ரகம். இது இந்த முல்லைப்பூ கொடி மாதிரியே இருக்குது பாருங்களேன். இந்த இலை ஞாயிறுமே அதில் போயிருக்கு. ஞாயிறு வந்து காஞ்சி போயிடுச்சு போல். ஞாயிறு பற்றி அந்த முல்லைப்பூ பழம் வந்து பாருங்கள், மணத்தக்காளி பழம் மாதிரி கொஞ்சம் பெருசாக இருக்குது. காட்டு முல்லை. ஸோ என்னுடைய பதிவுகளை இவ்வளோ பார்த்துருக்கீங்க. உங்கள் யாராருக்கு பிடிச்சிருக்கு என்னன்ட்டு சொல்லுங்கள். அடுத்தடுத்த பதிவு நிறையா போடுவோம். சரிங்களா? உங்களுடைய ஆதரவு இருந்தால் பாருங்கள். அந்த உன்னி பழம் பாருங்கள், இங்கே நிறையா இருக்குது. சரிங்களா? வரேன், எனக்கு பணிக்கு நேரம் ஆயிடுச்சு. திரும்ப சந்திப்போம். நன்றி.